பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அவ்வளோதான், தேர்தலாம் திரும்ப நடக்குமா இல்லைன்னு சொல்ல முடியாது. டெமோக்ரஸி இன் டேஞ்சர், அவங்க இந்துத்துவ கல்ச்சரே கொண்டு வந்துருவாங்க.
பிஜேபி ஆட்சிக்கு வந்துட்டால் தலைகீழ மாறிடுமா? எப்படி மாறும்? ஜனநாயக நாடு இல்லாமல் போயிடுமா? முட்டாள்தனமான பேச்சுகள் எவனாவது பேசுறதுக்கு அந்த கேள்வி என்கிட்ட கேட்கக்கூடாது.
இதுக்கே நீங்கள் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க. அமெரிக்கா என்ன சொல்கிறாங்க தெரியுங்களா? ஏங்க இந்தியாவில் இவ்வளோ வெயில் அடிக்குது, இப்போ போய் எலெக்ஷன் வச்சிருக்கீங்களேன்னு கேட்குறாங்க. இதுக்கு என்ன சொல்வீங்க
வெயில் அடிச்சா என்ன, இல்லை மழை அடிச்சா என்ன? வெயில் அடிக்கிறது எங்க இந்தியா முழுக்க வெயில் அடிக்குது, தமிழ்நாட்டில் வெயில் அடிக்குது, வட இந்தியாவில் வெயில் அடிக்குதா? அதனால தேர்தல் வைக்கணும். முட்டாள்தனமா இருக்குது, கிடையவே கிடையாது.
சார்? உலகம் முழுக்க வெயில் தான் அடிக்கும்.
அடுத்தது சட்டசபை தேர்தல் வருது இன்னும் 2 வருஷத்துல. நிச்சயமா பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும். அதற்கான வேலைகளை நான் இப்போ செய்ய ஆரம்பிச்சிட்டேன்.
உங்களுக்கு என்ன அப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட் பிஜேபி மேலே தொடர்ந்து? இன்னும் இரண்டாம் கட்ட தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு, ஓகேங்களா? அதுக்குள்ள நீங்கள் வந்து அதுக்கும் 26 எலெக்ஷன் வரும்னு ரொம்ப தயாராக இருக்கீங்களே. டிஎம் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் பேராயர் குணசேகரன் சாமுவேல் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
ரொம்ப நாளாச்சு பார்த்து.
ஆமாம், நீங்கள் என்னை கூப்பிடல, நான் வரல.
எடுத்த உடனே இப்படி ஒரு கவுண்டரா?
ம்,
இல்லை, அதுக்கெல்லாம் காரணம் சில இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், வைரலாக போய்கிட்டு இருந்தது.
சரி.
என்னன்னு பார்க்கும்போது பாஜக வேட்பாளருக்கு வந்துட்டு பயங்கரமாக பரப்புரை பண்ணுற மாதிரி இருக்குது. எப்படி சைலண்டாக அப்படி போயிட்டு இருக்கீங்க?
ஆமாம்மா, அப்படி இல்லைம்மா, எந்த நேரத்தில் எது செய்யணும்னு இருக்கு.
ம்
இப்போ எல்லாம் முடிஞ்சிடுச்சு. ஓய்வு நேரத்தில் என்னை கூப்பிட்டுருக்கீங்க, நான் வந்திருக்கிறேன்.
அப்போ தேர்தல் நேரத்தில் களத்தில் பயங்கரமாக ஏதோ ஒரு வேலை பண்ணியிருக்கீங்கன்னு தெரியுது. நிறைய ஊரெல்லாம் போயிருந்தீங்களா சார்?
நிச்சயம். ஆமாம்மா, நான் ஒரு 4 ஊருக்கு போனேன்.
ம்.
4 ஊரில் சில மக்களை சந்தித்தேன். சிறுபான்மையின் மக்களுக்கு பிஜேபி ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி, வந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும், மீண்டும் வந்தால் நல்லா இருக்குமென்றதை எடுத்து சொன்னேன். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்களுடைய அறிவு புகட்டில் என்ன பண்ணிட்டாங்கன்னு, சிறு வயதிலிருந்தே இந்துக்கள் மோசம், அடுத்தது பாரதிய ஜனதா கட்சி மோசம் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டது. அதை நான் திருத்துவதற்காக நான் இறங்கி சில வேலைகளை செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது.
நீங்கள் சொல்கிற கருத்தெல்லாம் ஏற்றுக்கிட்டாங்களா என்னங்க மக்கள்?
எல்லாரும் எல்லா நேரத்துலையும் ஏற்றுக்க மாட்டாங்கம்மா. இப்போது விதைகளை தூவுறோம், எல்லா விதையுமா முளைச்சி வருதுன்னா இல்லை, ஒரு சில விதைகள் தான் முளைச்சி வரும். ஆனால் நான் சொன்ன கருத்து அவங்க மண்டையில் மறுபடியும் ஏறி இருக்கும், அதை சிந்திச்சு பார்ப்பாங்க. அடுத்தது சட்டசபை தேர்தல் வருது இன்னும் 2 வருஷத்தில். நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும். அதற்கான வேலைகளை நான் இப்போ செய்ய ஆரம்பிச்சிட்டேன்.
உங்களுக்கு என்ன அப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட் பிஜேபி மேலே தொடர்ந்து? இன்னும் அவங்களே வந்து இன்னும் இந்த இரண்டாம் கட்ட தேர்தல் நடந்துக்கிட்டு இருக்கு, ஓகேங்களா? அதுக்குள்ளே நீங்கள் வந்து அதுக்கும் 26 எலெக்ஷன் வரும்னு ரொம்ப தயாராக இருக்கீங்களே.
ஆமாங்கம்மா, அதாவது மேலே வந்து நம்முடைய தகப்பன் இருக்கிறார், கீழேயும் தாய் வரணும்.
ம்
அப்போ தான் தகப்பனும் தாயும் சேர்ந்து பிள்ளைகளுக்கு நல்ல காரியத்தை கொடுக்க முடியும். சரியா? மேலே தகப்பன் இருக்கும்போது இங்கே ஒரு எதிராளி இருந்தால் பிள்ளைங்க தான் கஷ்டப்படுறாங்க. மக்கள், அதான் தமிழ்நாட்டு மக்கள், அவங்க தான் கஷ்டப்படுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் மோதி கொண்டு இருப்பது நல்லது இல்லை. அதுக்கு பதிலாக அவங்க கையிலேயே ஆட்சியை கொடுத்துட்டா நமக்கு தானே நன்மை கிடைக்க போகுது. அப்போ தைரியமாக கேட்கலாம்ல, ஏங்க பெட்ரோல் விலை ஏங்க ஏற்றுனீங்க, அரிசி விலை ஏங்க ஏற்றுனீங்க, தைரியமாக கேள்வி கேட்கலாமே.
அதெல்லாம் ஓகே, நீங்கள் சொல்கிற பாயிண்ட்ல. அப்படி பார்க்கும்போது நீங்கள் எப்படி ஸ்ட்ராங்காக வந்து மத்தியில் பிஜேபி தான் இருக்க போகுது அண்ட் தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. பட் ஐஎன்டிஏ கூட வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு இல்லையா? அதையும் யோசிக்கணும்ல.
ஐஎன்டிஐஏ சொல்கிறீங்களா நீங்கள்?
ம் ம்
இந்தியா கூட்டணி சொல்கிறீங்க. ஏமா இந்தியா கூட்டணின்னு சொல்லாதீங்கம்மா, அது கூட்டணியே கிடையாது. கேரளாலன்னா ஐஎன்டி கூட்டணின்னு சொல்லிட்டு அங்கேயே நேருக்கு நேர எதிர்க்க நிற்க வைக்கிறான். தெலுங்கானா அதே வேலையை செய்கிறான். என்ன அப்புறம் என்னத்த ஐஎன்டிஏ கூட்டணி? கல்கத்தாவில் மம்தா கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் மோதிக்குது. அப்புறம் என்ன ஐஎன்டிஏ கூட்டணின்றீங்க? கூட்டணியே கிடையாதும்மா. கூட்டணின்னா அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. உறவுனா என்னன்னே தெரியாதவங்க. அவங்கள போய் நீங்கள் வந்து உறவை பற்றி நீங்கள் பேசிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? உறவுனா அவங்களுக்கு என்னென்ன தெரியுதுமா? அவங்கள பற்றி உறவுன்னு பேசியிருந்தா என்ன அர்த்தம்?
சார், இப்போது இந்த மாதிரி விஷயங்கள் மக்கள் வந்து கூர்ந்து கவனிக்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? தேசிய அளவில் பார்க்கும்போது ஐஎன்டிஏ கூட்டணி அப்படின்னு ஒரு காமன் கான்செப்ட் மட்டும் தான் பார்க்கப்படுது. பட் இப்போ ஒரு ஸ்டேட் லெவலில் பார்க்கும்போது அந்த இடத்துல எப்படி முட்டிக்கிறாங்க, மோதிக்கிறாங்கன்ற மாதிரியான கருத்து வேறுபாடுகளோ முரண்பாடுகளோ அதை பற்றியெல்லாம் பெருசாக பார்க்குற மாதிரி இல்லையே.
அதை எடுத்து சொல்ல தான் நான் இருக்கிறேம்மா. அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன் இப்போ. அதுக்கு தான் இந்த பேட்டியை மக்களுக்கு நம்ம போய் சேரணும், நல்ல காரியங்கள் மக்கள்கிட்ட போய் சேரணும். அதை சொல்கிறதுக்காக நான் இருக்கிறேன். என் பைபிள் என்ன சொல்லுதுன்னா, நன்மை செய்ய உனக்கு தெரிந்த பொழுது அதை செய்யாமல் போனால் அது உனக்கு பாவம் அப்படின்னு என் பைபிள் சொல்லி கொடுத்துருக்கு. சரிங்களா? ஒரு நன்மையான காரியம் உன்னால் செய்ய முடியும்னா அதை செய்திரு, அதை செய்யாமல் போனாலே உனக்கு அது பாவம்னு போட்டிருக்குது. அப்போ எனக்கு தெரியுது, பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிலையும் இந்திய தேசத்திலும் மீண்டுமாக ஒரு ஆட்சி வந்தால் நான் நல்லா இருப்பேன்னு நான் நினைக்கிறேன். அந்த மக்களும் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோதான். இதில் என்ன தவறு இருக்குது?
ஸோ இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது.
ம்
இப்போ வந்து ஒரு இன்டர்வியூவில் பிரதமர் பேசும்போது எஸ்பெஷலி கேரளா டூரிசம் டிபார்ட்மெண்ட் பற்றி சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
அப்போ வந்துட்டு இங்கே ஒரு சர்ச் கட்டினா அதை வந்து டெவலப் பண்ணும்போது எப்படி இருக்குன்றது ஒரு டூரிசமோடு சேர்த்து பேசியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
அதை நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
சர்ச் கட்டுறது இல்லைம்மா. அதாவது இந்திய தேசத்திலே முதலாவது கிறிஸ்தவ தேவாலயம் என்பது கேரளாவில் ஒரு பகுதியில் இருக்குது. அதுதான் ஃபஸ்ட்டு கிறிஸ்டியன் சர்ச். இன்னைக்கு வரைக்கும் சிறுபான்மையர்கள் தான் நாங்கள் இருக்கிறோம்னு சொல்கிறாங்க சில ஆட்சியாளர்கள். என்ன சாதிச்சாங்க அவங்க? அருமையான பிரதமர்கிட்ட அந்த கேள்வி கேட்குறாங்க ஒரு பத்திரிகையாளர். அப்போது பிரதமர் அழகாக அதுக்கு சொல்றார், பதில் அளிக்கும் போது என்ன சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு கிறிஸ்தவ தேவாலயம் இருக்கக்கூடிய இந்த இடத்த ஏன் ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக அதை மாற்றி அநேகரை கவரக்கூடிய ஒரு தேவாலயமாக ஏன் மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரதமர் அழகாக அந்த பேட்டியில் பதில் அளிக்கிறார். இப்போ இதுல இருந்து என்ன எனக்கு விளங்குதுன்னா, இப்போ எல்லாரும் பிரதமர் என்ன குற்றம் சாட்டினாங்க, ராமர் கோயில் கட்ட மட்டும்தான் இவர் உதவுவார்னு சொன்னாங்க. சிறுபான்மையர் எல்லாம் அதை தான் குற்றம் சாட்டினார்கள். அப்போ இந்த பிரதமருக்கு ஏன் இந்த வார்த்தை வரணும்? இந்த தேவாலயத்தை நீங்கள் கட்டி அநேகர் அங்கு வந்து தொழுகை செய்யட்டும், அடுத்தது கவரட்டும், இது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக ஏன் மாறட்டும், ஏன் மாற்றக்கூடிய நிலைக்கு நம்ம ஏன் செய்யக்கூடாது, ஏன் அந்த கேள்வி கேட்கணும் அவர். அப்போ கிறிஸ்தவர்களையும் அவர் நேசிக்கிறாரு, சிறுபான்மை மக்கள் அனைவரையும் ஒரே கண்ணோட்டத்தான் பார்க்கிறார். அவர் சொல்ற விதமா ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே இனம் அழகாக சொல்றது நல்லது தான். அவர் வந்து வேற்றுமை அங்கே பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு காரியத்தை நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லணும். தமிழ்நாட்டில் தரங்கம்பாடின்னு ஒரு இடம் இருக்கு. சிறுபான்மையினர் கட்சி, சிறுபான்மையினருக்கு நாங்கள் எப்பொழுதும் பாதுகாப்பாக இருக்கும் என்று சொல்லுகின்ற அது திராவிட கட்சிகள் அண்ணா திமுக இருக்கட்டும், அது திமுக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தரங்கம்பாடி என்கிறது ஒரு ஹிஸ்டாரிக்கல் பெயர், சரித்திரபூர்வமான ஒரு இடம். ஃபர்ஸ்ட் பிரிண்டிங் பிரஸ் இந்தியாவில் ஆரம்பித்த இடமா அது. பைபிளே அங்கே தான் பிரிண்ட் பண்ண செய்யப்பட்டது, சரியா, தமிழில். அந்த மாதிரி ஒரு இடத்த சிறுபான்மையினருக்கு நாங்கள் வந்து ஆதரவாக இருக்கிறோம்னு சொல்லக்கூடிய கட்சிகள் இத்தனை ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் ஆட்சி செய்தாங்க. ஏன் தரங்கம்பாடி என்கின்ற ஒரு இடத்தை ஒரு அருமையான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக அதை ஒரு மேற்படி கொண்டு வந்து அநேகர் கவரக்கூடிய இடமாக அதை செய்திருக்கலாம். நிச்சயமாக கிறிஸ்தவர்கள் எல்லாரும் அவர்களை பாராட்டுவார்கள். ஏன் இந்த கிறிஸ்தவ மக்களுக்கு அந்த அறிவு இல்லைன்னு எனக்கு தெரியல. என்னமோ எனக்கு பாதுகாப்பாக இருக்கிறாரு, அது பண்றாரு, இது பண்ண ஒன்றும் சாதிக்கல. எந்த திராவிட கட்சிகளும் சிறுபான்மையில் விசேஷமாக கிறிஸ்தவர்களுக்கு ஒன்றுமே செய்யல. இதையா செய்திருக்கலாமே தரங்கம்பாடி என்கின்ற இடத்தை. அதனால தான் நான் சொல்ல வரேன், பிரதமர் அவர்கள் கிறிஸ்தவர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, அவர் ஆதரவானவர். அடுத்தது கேரளாவில் இப்படி ஒரு இடம் இருக்குன்னு அவர் கண்டுபிடிச்சிருக்கிறார், அதுவே பெரிய விஷயம். வட இந்தியாவில் இருக்கிறவர், குஜராத்தில் வாழ்ந்தவர், குஜராத்தில் பிறந்தவர், அங்கேயே ஆட்சி செய்தவர். இவருக்கு எப்படி தெரிஞ்சது கேரளாவில் கிறிஸ்தவ தேவாலயம் தான் முதன்மையான ஒரு தேவாலயம் எப்படி தெரிஞ்சது? அப்போ அந்த அளவுக்கு உங்களுக்கே தெரியாது, பிரதமர் தெரிஞ்சிருக்கு. அதனால் அப்படிப்பட்ட பிரதமர் வரணும்னு நான் ஆசைப்படுறேன்.
அது எப்படி அப்போது கேரளாவில் வந்து பார்க்கும்போது பிரதமர் வந்து சிறுபான்மையினருக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரியும் தமிழகத்தில் மட்டும் வந்து ஆதரவு இல்லைன்ற மாதிரி தானே இருக்குது. இது எல்லாமே மக்கள் பார்த்தாலும் வந்துட்டு இப்படி தானே ஒரு புரிதல் ஏற்பட்டே இருக்குது.
அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேம்மா. அதாவது நம்முடைய எண்ணங்கள்மா, நம்முடைய பார்வை சரியாக இருந்துச்சுன்னா எல்லாம் நல்லா இருக்கும். நம்முடைய பார்வை சரியில்லைன்னா சரியாக தான் இருக்காது. உன் பார்வை சரியில்லை, அதுக்கு என்ன பண்ண? தமிழ்நாட்டில் அந்த ஜென்ம சுவாபம்னு சொல்லுவாங்க. அது சிறு வயதிலிருந்தே இந்த பிள்ளைகளுக்கு ஏற்றப்பட்ட ஒரு எண்ணங்கள் என்னன்னா, பிஜேபி ஆனது கிறிஸ்தவர்களுக்கு எதிரானது என்று சொல்லி புகட்டப்பட்டு இருக்கின்றார்கள். அதான் பிரச்சனை. அவங்க நல்லவங்க நான் சொல்ல வரேன், அவர்களும் மனிதர்கள் தான்.
சார், அப்போது நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, என்னோட கொஷின் என்ன வருதுன்னா, அப்படி நீங்கள் பிஜேபிக்கு இந்த அளவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் போது அதே மாதிரி காங்கிரஸுக்கு ஏன் ஆதரவு தெரிவிக்கல?
ஆமாம், இருங்க வரேன்.
It means நீங்கள் நல்லவங்க நல்லவங்க சொல்லுவோம், ஆப்போசிட்டாக கெட்டவங்கன்ற மாதிரி ஆயிடுதுல்ல.
ஆதரவுனா அதாம்மா, கடந்த 10 வருஷமா, அடுத்து வாஜ்பேயி காலத்தில் ஒரு 5 வருஷமா, ஆக 15 வருஷம் தான் பிஜேபி ஆட்சி செய்ததுமா. மிச்சம் இருக்கிற 60 ஆண்டுகளிலே ஆட்சி செய்தது காங்கிரஸ் தான். என்ன சாதிச்சாங்க 60 வருஷத்துல? ஒண்ணுமே சாதிக்காதனால தானேம்மா நான் இதுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டியதாக இருக்குது. 60 ஆண்டுகளாக மற்ற நாடுகளுக்கு இந்தியாவை ஒரு அடிமையாக தான் வைத்திருந்தாங்க. இந்தியா நாடு வல்லரசு நாடாக எப்போ மாறிற்று? கடந்த 10 ஆண்டுகளை தானே மாறிச்சு, அதுக்கு முன்னாடி இல்லையே. 60 ஆண்டு ஆட்சி காலம் நீ தான் பண்ண, என்ன செய்த நீ?
என்ன செய்த, என்ன சாதிச்ச? ஒரு அடிமையை தானே இருந்தான்.
நீங்க அப்படி சொல்றீங்க. ஆனா இப்போ தேர்தல் வாக்குறுதிகள்லாம் கொடுக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எந்த மாதிரி விஷயங்களை முன்னிலைப்படுத்தப்படுது? இப்போ வரைக்கும் பேசப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அவ்வளோதான், தேர்தலெல்லாம் திரும்ப நடக்குமா இல்லைன்னு சொல்ல முடியாது, டெமோக்ரஸி இன் டேஞ்சர், ஓகேங்களா, அவங்க இந்துத்துவ கல்ச்சரே கொண்டு வந்துருவாங்க, இதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது, எப்படியெல்லாம் சொல்ற மாதிரி இருக்கு, நாட்டை அடகு வச்சிருவாங்க அப்படியெல்லாம் கூட சொல்றாங்க. இன்னும் சொல்லப்போனா பல வெளிநாடுகளில் இந்திய தேர்தல் பற்றி எழுதும் பொழுது ஹெட்லைனில் கூட இந்த மாதிரி விஷயங்களை தான் முன்னிலைப்படுத்தி உலக அளவில் பண்றாங்க. அட் சேம் டைம் பிரதமர் அவர்கள் வந்து உலக அளவில் மிகப்பெரிய தலைவராக, சக்திவான் தலைவராகவும் போற்றப்படுது. இது ரொம்ப ஒரு கான்ட்ரவர்சியே இல்லையே, முரண்பாடு அதிகமாக இருக்க மாதிரி இருக்கு. அப்போ இந்த மாதிரி விஷயங்களை வந்து இங்கே சொல்றதுக்கான காரணங்கள் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ என்ன கூட என்ன சொல்கிறாங்க, நான் பிஜேபி உடைய கட்சிக்காரன்னு என்ன சொல்கிறாங்க. உங்களுக்கே நல்லா தெரியும், இது வரைக்கும் நான் பிஜேபி கட்சியில் சேரல, நல்லாவே தெரியும். நான் ஆதரவு மட்டும் தான் கொடுக்குறேன், இது வரைக்கும் கட்சியிலே சேரல.
நானே ஒரு முறை கேட்டேன், சேரத்துக்கு பேசினா பார்க்கலான்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், பார்க்கலான்னு சொன்னேன் தவிர சேரலை. என்னை கேட்டாங்க சேர்றீங்களான்னு, இல்லைங்க வேண்டான்னு, அவங்களும் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரியா, நான் ஆதரவு கொடுக்குறேனே தவிர கட்சியில் நான் சேரல. ஆனால் எனக்கு பின்னாடி பேசுகிறவங்க பேசுகிறாங்க, இவர் நிறைய ஏதோ பணத்தை வாங்கிட்டார் போல் இருக்குது, இது ஒரு பக்கம். இன்னொருத்தர் கமெண்ட்ல என்ன போடுறாருன்னா, இவர் மேலே நிறைய கேஸ் இருக்குது, அதனால தான் இவர் பிஜேபிக்கு ஆதரவு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி பல தரப்பட்டவர்கள் பலவிதமாக என்னை குறித்து பேசுறாங்க, பேசிக்கொண்டு தான் இருப்பாங்க. இதெல்லாம் என் காதலை நான் கேட்டுட்டு இருந்தா நான் என்ன மாதிரி ஒரு முட்டாள் எவனும் இருக்க மாட்டான். பேசுறவன் பேசட்டும், தூற்றுறவன் தூட்டிட்டு போட்டோம். அப்படிதான் இப்போ அருமையான நரேந்திர மோடி ஐயாவை இப்படிதான் எல்லாரும் சொல்றாங்க. சரிங்களா? பிஜேபி ஆட்சிக்கு வந்துட்டால் தலைகீழ மாறிடுமா? எப்படி மாறும்? எனக்கு ஒன்றும் விளங்கலையாது. ஜனநாயக நாடு இல்லாமல் போயிடுமா? என்ன ஒன்றும் விளங்கலையா? அப்போ ஐநா சபைன்னு ஒன்று இருக்குல்ல, ஐநா சபையில் இருங்க, ஐநா சபையில் அங்கமாக இருக்கின்றது இந்தியா.
சார் எதுக்கு
ஐநா சபை தான் முழு உலகத்தையும் தன்னுடைய கையில வச்சுக்கிட்டு இப்படி இப்படி பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க செய்கிறாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடிய ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். முட்டாள்தனமான பேச்சுகள் எவனாவது பேசுறதுக்கு அந்த கேள்வி என்கிட்ட கேட்கக்கூடாது. வழங்களா? 1000 பேர் 1000 பேசுவான். நீங்கள் சொல்றது எப்படி தெரியுமா? ரோட்டில் போகாதீங்க சார், தூசி வரும். அப்போ நான் போய் சேர வேண்டிய இடத்துக்கு எப்படி சேர்றது? நான் தூசி வரதான் செய்யும். தூசியை கண்டு நான் பயந்தா வரது வந்துட்டு போட்டோம், வரதான் செய்யுமா?
இதுக்கே நீங்கள் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? அமெரிக்கா என்ன சொல்கிறாங்க தெரியுங்களா? ஏங்க இந்தியாவில் இவ்வளோ வெயில் அடிக்குது, இப்போ போய் எலெக்ஷன் வச்சிருக்கீங்களேன்னு கேட்குறாங்க. இதுக்கு என்ன சொல்வீங்க
அவன் அவனுக்கு தெரியுமா வெயில் என்னன்னு, மழைன்னு என்னன்னு தெரியுமா, குளிர் என்னன்னு தெரியுமா? அதை தான் நான் சொல்கிறேன். வெயில் அடித்தா என்ன, இல்லை மழை அடித்தா என்ன? வெயில் அடிக்கிறது எங்கள் இந்தியா முழுக்க வெயில் அடிக்குது, தமிழ்நாட்டில் வெயில் அடிக்குது, வட இந்தியாவில் வெயில் அடிக்குதா? அதனால தேர்தல் வைக்கணும் முட்டாள்தனமாக இருக்குது. கிடையவே கிடையாது.
சார்? உலகம் முழுக்க வெயில் தான் அடிக்கும், வட இந்தியா மட்டும் அடிக்காமல பக்கம்.
அப்படி இல்லைம்மா, இந்தியா மாதிரி ஒரு நல்ல நாடு கிடையவே கிடையாதும்மா. நீங்கள் போய் இந்த நேரத்தில் மணிப்பூர்லேயோ மேகாலயிலையோ சிக்கிம்லேயோ இப்போ பாருங்கம்மா, ஜிலு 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 ஜிலுன்னு இருக்கும். அமெரிக்காவோட அழகாக இருக்கும்மா, ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்கும் இந்த நேரத்தில். ஆனால் தென்னிந்தியா வந்தால் வெயில் அடிக்குது. ஆக நம்முடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு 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 நாடு மாதிரி நல்ல நாடு உலகத்திலே கிடையாது. அதாவது ஒரே நாட்டில் எல்லாத்தையும் அனுபவிக்கலாம். இது பொறாமையில் எவனா ஏதாவது பேசுகிறான், அதெல்லாம் கேட்டுட்டு நீ ஒரு கேள்வியாக என்ன வந்து கேள்வி கேட்குறீங்க பாருங்கம்மா. அதான் எனக்கு வருத்தமாக இருக்குது. அமெரிக்காவில் நம்ம வாழ்கிறோம், நம்ம ஆள் தான் அங்கே போய் பிச்சை எடுத்து நிற்கிறான்.
அடிமையாக இருக்கிறான் அங்கே போய். இங்கே வேலை இருக்குது, இங்கே வேலை செய்யடா, இங்கே வேலையா இல்லை.
நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க? ஆனால் காங்கிரஸ் என்ன சொல்கிறாங்க, வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வந்து வேலை தரணும்னு சொல்லிட்டு வேலையே தரல, இங்கேயும் வேலை இல்லை, திண்டாட்டமாக இருக்குது அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து இப்போ வெளிநாட்டில் இருக்கவங்கெல்லாம் இங்கே வாங்க, இங்கேயே வேலை இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க, எதை ஏற்றுப்பாங்க மக்கள்?
காங்கிரஸ் ஆட்சி. ஏம்மா, என் சர்ச்சில் ஒரு கொத்தனார் வேலை இருக்குதுமா.
ம்.
நானும் 2 மாசமா ஆள் தேடியும் கிடைக்கல எனக்கு வேலை செய்யறதுக்கு, கட்டட வேலை செய்யறதுக்கு எனக்கு ஆள் கிடைக்கல. 2 மாசமா தேடிட்டு இருக்கிற நல்ல ஆள் கிடைக்கல எனக்கு வேலை செய்யறதுக்கு.
நிறைய வட இந்தியர்கள் நம்ம தமிழகத்தில் வந்து கட்டிட வேலைகளே இருக்காங்க.
கரெக்டுமா, எனக்கு கிடைக்கலையே, ஆள் கிடைக்கலையே. என் வீட்டில் வேலை செய்யறதுக்கு ஆள் கிடைக்கலையே, நான் கஷ்டப்படுறேனே. என்னுடைய அனுபவத்தை நான் பேசிட்டு இருக்கிறேன்.
இல்லை ஒருவேளை யூபிக்கு நிறைய பேர் போயிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு ஆள் கிடைக்கல. ஒருவேளை இங்கேருந்து யூபிக்கு போயிட்டு இருப்பாங்க, கட்டாயம் இருக்கலாம். நம்ம ஆட்கள் அங்கே போய் வேலை செய்கிறாங்க தெரியுமா? நாசிக்கில் நான் 1978ஆம் வருஷத்தில் நாசிக் போயிருந்தேன், 78வது வருஷத்தில், சரிங்களா? அப்போ நாசிக்கில் எங்களுடைய பைபிள் காலேஜ் ஒரு ட்ரைனிங்காக போயிருக்கிறேன் நான். அந்த சமயத்தில் என்னுடைய ஆவல், நான் என்ன பண்ணுறேன், நம்மளோட தமிழ் ஆள் எங்கேயா இருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தேடுறேன். அப்போது ஒரு ஸ்வீட் கடைக்கு போகிறேன். அங்கே போனால் அவங்க ஹிந்தியில் தான் பேசுகிறாங்க. நான் தமிழில் பேசுகிறேன், இங்கிலீஷில் பேசுகிறேன், அவங்க ஹிந்திலே பேசுகிறாங்க. ஒரு வாரம் ஆன பிற்பாடு என்னை மெதுவாக கேட்குறாங்க, தம்பி நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு கேட்குறாங்க தமிழில். எனக்கு அப்படியே ஒரு சந்தோஷம், பயங்கரமான சந்தோஷம். நானும் திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கிறேன் அப்படின்னு உடனே, ஓ நம்ம ஊர் தானே நீங்கள் அப்படின்னு பேசுகிறாங்க.
இல்லை ஓகே, விஷயத்துக்கு வாங்க.
இல்லை எதுக்கு நான் சொல்ல வரேன்னாமா, நம்ம ஆள் அங்கே வேலை செய்கிறான். அவன் சொல்கிறானா, ஏன்டா தென்னிந்தியாக்காரன் ஏன்டா இங்கே வந்து வேலை செய்கிறேன்னு. நம்ம வந்து வடக்கன் இங்கே வந்து வேலை செய்கிறான், வடக்கன் இங்கே வந்து வேலை செய்கிறான்னு நம்ம சொல்கிறோம். அவன் சொல்கிறானா, நான் சொல்லி 78லேயே ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கிறான் நம்ம ஆள் அங்கே. விளங்குதா? இப்போ தானே நார்த் இந்தியா மக்கள்லாம் வராங்க. ஏன்னா நம்ம மக்கள் வேலை செய்ய மாட்டுறாங்க, அவங்கள வச்சு வேலை செய்ய வேண்டிய நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டோம்.
இப்போ அது கூட இப்போ கிடைக்கலன்றீங்களே நீங்கள்,
அதுவும் எனக்கு கிடைக்கல. அப்புறம் காங்கிரஸ்காரன் சொல்கிறான்னா, அவனுக்கு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவன் ஆட்சியில் தான் வேலை இல்லாத திண்டாட்டம் இருந்தது. இன்னைக்கு சாதாரண ஐடி கம்பெனிக்கு போகிறவங்களே குறைஞ்சது 25,000 சம்பளத்தில் ஆரம்பிக்கிறாங்கம்மா. சம்பளமே அதான். ஐடியில் படித்தா தான் வேலை கிடையாது, ஒரு டிகிரி படிச்சிருந்தா ஐடி வேலை கிடைக்குது. இப்போ அந்த மாதிரி அருமையான ஒரு ஆட்சியாளர் நமக்கு கிடைச்சிருக்கு, நம்ம சந்தோஷப்படணும். கையெடுத்து கும்பிட்டு எப்பா பிஜேபி நீ தொடர்ந்து ஏறுறான்னு சொல்லணும். அந்த அளவுக்கு நம்ம நாடு முன்னேறி இருக்கு.
இவ்வளோ ஸ்ட்ராங்காக பேசுகிறீங்க நீங்கள்.
நிச்சயமா நிச்சயமா பிஜேபி தான் வரணும்.
பிஜேபி தான் வரணும்னு நினைக்கிறீங்க. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது தமிழகத்தில் இப்போ கொஞ்ச நாளாக பாருங்கள், நீங்கள் எதை நியூஸ் பார்க்கும் போதே தெரியுது, நிறைய பேர் வந்து இந்த கஞ்சா போதையில் மருத்துவமனையில் பிரச்சனை பண்ணுறது, ரோட்டில் பிரச்சனை பண்ணுறது, ஈவன் சமீப இப்போ கொஞ்சம் ஒரு குழந்தைய வந்து அவருடைய அப்பாவே அந்த போதையில் ஒரு மாதிரி கிழிச்சி சூடு வைக்கிற சின்ன குழந்தை, இதெல்லாம் வந்து வீடியோலாம் பார்க்குறோம். என்ன சொல்கிறது உங்கள் கமெண்ட் என்ன? இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுது உங்களுக்கு?
காவல்துறை சரியில்லைம்மா. காவல்துறை சரியானபடி நடவடிக்கை எடுக்க மாட்டுறாங்க. காரணம் என்ன, காவல்துறை யார் கையில் இருக்குது? அந்த டிபார்ட்மெண்ட் முதலமைச்சர் கையில் இருக்குது. அவரே பாவம், அவருடைய காரியத்தை அவரால் பார்க்க முடியல. அவர் எங்கேருந்து காவல்துறை டிபார்ட்மெண்ட் அவர் பார்ப்பார், சரிங்களா? காவல்துறை சரியில்லை. அதாவது எடுக்க வேண்டிய நடவடிக்கையை சரியானபடி எடுத்தா காவல்துறைக்கு தெரியாதா கஞ்சா எவன் விற்கிறான்னு?
இல்லை அப்படி தானே நீங்கள் பார்க்குறீங்கல்ல, பட் காவல்துறை அவங்க தான் பிடிக்கிறாங்கல்ல.
ஆமாம்.
நீ பல இடங்களில் வந்துட்டு எங்க இப்போ அதுன்னு நியூஸாக பார்க்குறோம்.
எப்போ பிடிக்கிறாங்கம்மா? எந்த நேரத்தில் பிடிக்கிறாங்கம்மா? அதாவது அது தாங்கக்கூடாத நிலைக்கு மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு பிரச்சனை வந்த பிற்பாடு தான் காவல்துறை அங்கே போய் அதை நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஏன் அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தெரியாத யார் வியாபாரின்னு? கஞ்சா வியாபாரி யாருன்னு அவங்களுக்கு தெரியாத? காவல்துறைக்கு தெரியாமல் தான் அவங்க இருக்கிறாங்களோ?
அப்படி விட வேண்டிய அவசியம் ஒரு காவல்துறைக்கு ஏற்படுமா என்ன?
அம்மா, பணம் வருதுமா, கிம்பளம் ஒன்று இருக்குல்ல,
அப்படியெல்லாம் பார்த்து தங்களுடைய சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய பசங்களுடைய எதிர்காலத்தை அழிச்சிருவாங்களா என்ன?
அதை நினைக்கணும். ஒவ்வொரு காவல்துறையரும் இருக்கிற சகோதரர்கள் சகோதரிகள் அதை நினைக்கணும். நாளைக்கு என் பிள்ளை அப்படி கெட்டு போனால் என்ன ஆகும் அப்படின்னு நினைக்கணுமா?
இல்லை சார், இன்னைக்கு வந்து எந்த பசங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியாத அளவுக்கு தான் இருக்கு.
காரணம் என்னம்மா? காரணம் என்ன? ஆசிரியர்களுக்கு மரியாதை இல்லை. ஸ்கூலில் வேலை செய்கிற ஆசிரியர்கள் மரியாதை இல்லை. அதே மாதிரி பேராசிரியர்கள், காலேஜில் இருக்கிற பேராசிரியர்களை இப்போ இருக்கிற பிள்ளைங்க மதிக்கிறது இல்லை. அடுத்தது இப்படி காவல்துறையில் இது உங்கள் வீடே இருக்கட்டுமே, தகப்பன் தாயை பிள்ளைங்க மதிக்கிறது இல்லை. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஆரம்ப கல்வி, இந்த சின்ன வயசில் கொடுக்க வேண்டிய கல்வியை சரியானபடி கொடுக்க முடியல. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு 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 டீச்சர் ஒரு பிள்ளையை கண்டிச்சா என்ன பண்ணுறாங்க? உடனே நீ ஏன் கண்டிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்த ஆசிரியர் மேலே நடவடிக்கை எடுக்கிறாங்க. சரிங்களா? அப்போ எப்படி அந்த ஆசிரியர் வந்து அந்த பிள்ளையை வந்து சீர்திருத்த முடியும்? சின்ன வயசுலேருந்து சீர்திருத்தணும்னா அந்த சின்ன வயசுலேருந்து என்ன பண்ணணும்? நிச்சயமாக அந்த பிள்ளையை நல்ல வழியில வளர்க்கணும். அதுக்கு சுதந்திரம் கொடுக்கணும் ஆசிரியர்களுக்கு.
சார்
இப்போ இருக்கிற தமிழக அரசாங்கமாக ஆசிரியர்களுக்கு எதுவுமே முன்னுரிமை கொடுக்கவே இல்லை. விளங்குதா? நிச்சயமாக கஷ்டப்படுறாங்க, ஒவ்வொரு ஆசிரியர்களும் கஷ்டப்படுறாங்க. இந்த முறை தேர்தலில் கூட ஆசிரியர்கள் தேர்தலில் கூட நிச்சயமாக நான் சொல்கிறேன், திமுகவுக்கு அவங்க ஆதரவாகவே இல்லை. காரணம், அவங்கள மதிக்கலை.
மதிக்கலைன்னா என்ன, எந்த விதத்தில் மதிக்கலைன்னு சொல்றீங்க? என்ன முன்னுரிமை கொடுக்கலன்னு சொல்ல வரீங்க?
ஆசிரியர்கள்னா அவங்க தான் மெயின். அதாவது தாய் தகப்பனை காட்டிலும் பிள்ளைங்க வந்து என்ன பண்ணுன்னா முதலாவது ஆசிரியர்களை மதிச்சிருக்கணும்.
இல்லை, என்ன பண்ணலை சொல்ல வரீங்க?
என்னென்னா அவங்களுடைய வேண்டுகோளுக்கு இருக்குது. அதாவது ஒரு ஸ்கூலில் ஒரு டீச்சர் இருக்கிறாங்கன்னா காலிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நின்றுக்கிட்டே பாடம் எடுத்துறாங்க. என்ன அவங்களுக்கு என்ன வசதி செய்து தந்திருக்கீங்க நீங்கள்? சம்பளத்தை கொடுத்துட்டா மட்டும் முடிஞ்சு போச்சா கதை? நான் தான் சம்பளம் கொடுக்குறேனே, ஆசிரியர்கள் நிறைய சம்பளம் கொடுக்குறேனே அப்படின்னா அவங்களுக்கு வேற வசதியே இல்லையே. ஒன்றும் இல்லை, பள்ளிக்கூடத்தில் போய் பாருங்க, கழிப்பறை எப்படி இருக்குன்னு பாருங்க.
என்ன
அரசாங்க ஊழியர்கள் வேலை செய்கிறாங்க இல்லையா, அந்த கழிப்பறையை கொஞ்சம் பாருங்க. அப்படி திறந்துட்டு உள்ளே போக முடியலமா, அவ்வளோ நாத்தம் அடிக்குது. ஆனால் அரசாங்கம் கல்விக்கூடங்கள், அரசாங்க வேலை ஸ்தலங்கள் கழிப்பறைன்னு சரியா வைக்க மாட்டியே. இப்படிப்பட்ட சில காரியங்கள்லாம் இருக்குதுமா. அடிப்படை தேவைகளையும் செய்யலையே, அப்புறம் என்ன ஆட்சி செய்கிற நீ? அப்புறம் எப்படி போதைகள் வராம வேற என்ன வரும்? பிள்ளைங்களுடைய எண்ணங்கள் தவறா போயிடுதுமா.
நீங்கள் எப்படி இல்லை நீங்கள் எப்படி டைரெக்டாக வந்து ஆட்சி சரி கிடையாது அவங்க தான் காரணம் சொல்லிட முடியுமா இந்த விஷயத்துக்கு?
அம்மா, ஆட்சியாளருடைய வேலை என்னம்மா? ஒரு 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 ஒரு
இந்த இடத்துல ஆசிரியர்களும் பெற்றோர்களும் அதுக்கப்புறம் சொல்லுங்கள், இந்த ஸ்டூடெண்ட் படிக்கிறதா இருந்தாலுமே சரி, ஒரு ஒழுக்கமாக வளர்றதுக்கும் சரி, கண்காணிப்புன்றது மூணுமே ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான் இந்த இடத்துல இருக்குது. இதை தாண்டின அப்புறம் தான் வந்துட்டு நீங்கள் காவல்துறை சொல்லுங்கள், அதுக்கப்புறம் வந்துட்டு ஆட்சி முறை சொல்லுங்கள்.
இருக்கட்டுமா? சரி,
அதையும் நீங்கள் எடுத்த உடனே இந்த ஆட்சி சரியில்லை அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா அப்போ என்னதான் தீர்வு என்ன?
அதாவது ஆட்சியாளர் கையில் தான் டிபார்ட்மெண்ட் இருக்குது, எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட். எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்கணும்னு என்ன பண்ணணும்? உனக்கு கீழே இருக்கிற என்ன சீஃப் எஜுகேஷன் ஆஃபீஸர்ஸ் அந்தந்த பகுதியில் இருக்கிறாங்க, அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர்ஸ் அந்த பகுதியில் இருக்கிறாங்க, அவங்களாம் என்ன வேலை செய்கிறாங்க நீங்கள் கவனிக்கணும். அதே மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க கீழே இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஸ்கூல்ஸ்னு இருக்கிறாங்க, அவங்கள கவனிக்கணும், ஒழுங்காக வேலை செய்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஸ்கூல்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு ஸ்கூலில் போய் இன்ஸ்பெக்ட் பண்ணி எல்லா வசதிகளும் ஏற்பட்டிருக்குதா, டீச்சர்ஸுக்கு என்ன வசதி இருக்குது, ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன வசதி இருக்குது, இதெல்லாம் கவனிக்கணுமா?
சார் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் வேற சார், அதெல்லாம் வேற. நான் கேட்கறது இன்னைக்கு வந்து
அதாவதுமா என்வாயர்மெண்ட் சரியா இருந்துச்சுன்னா, நம்முடைய சூழ்நிலைகள் சரியா இருந்துச்சுன்னா அந்த பிள்ளைகள் வர்றதும் வளர்றதும் சரியா வளருவாங்க. இல்லைன்னா சீர்கெட்டு தான் போவாங்க.
எப்படி இந்த சூழ்நிலைகள் வந்து கடந்த 3 வருஷமா தான் சரியில்லைன்னு சொல்ல வரீங்களா?
கடந்த 3 வருஷம் நான் சொல்ல வரலமா, கடந்த ஏறக்குறைய இது ஒரு 10 ஆண்டுகளாகவே சரியில்லை. அதுதான் நான் சொல்லுவேன். இப்போ இல்லை, 10 ஆண்டுகளாகவே சரியில்லை. இது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து என்ன ஆயிடுச்சு, இது பூதகரமாக இன்னைக்கு எல்லா இடத்துலையும் கஞ்சா போதை நானே பார்த்துட்டு தான் இருக்கிறேன்.
சரி, என்ன மாற்றம் எப்படி வரும் சார்? தடுக்க முடியுமா முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? இதுக்கு மாற்றம் எப்படி வரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நிச்சயமா தடுக்கலாமா? மறுபடியும் நான் அதுதான் சொல்றேன், காவல்துறை நேர்மையாக இருந்தால் நிச்சயமா எல்லா காவல்துறை இருக்கிறோம் நல்லா தெரியும், கஞ்சா எங்கேருந்து வருது, எங்க விற்கிறாங்க எல்லாம் நல்லா தெரியுமா? தெரியாம இல்லை.
இந்த இடத்துல நீங்கள் சொல்லும்போது இதே தான் வந்து பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூட செய்தியாளர்கள் சந்திப்பின் போது சரி, எஸ்பெஷலி இப்போ கோயம்புத்தூரில் அவருடைய கேம்பெயின் டைம்லையும் கூட சொல்லியிருந்தார், தோலை உரிச்சு தொங்க விட்டுடுவேன் கஞ்சாலாம் புழக்கத்தில் விட்டீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு எமோஷனல் ஃபீலோடவே பேசியிருப்பாரு.
ஆ ம் ம் ம்
அந்த கோபமும் வெளிப்படையாக தெரிஞ்சது.
ம் ஆமாம், அவர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர்மா, அவருக்கு தெரியும் எந்த இடத்துல கை வச்சா எவனை பிடிக்க முடியும், அவனுக்கு நல்லா தெரியும்.
இதை நீங்கள் எப்படி கனெக்ட் பண்ணி பார்க்க முடியுது?
ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்கிறவங்க என்ன பண்ணணும், அவங்க கீழே இருக்கிற அதிகாரிகளுக்கு ஸ்ட்ரிக்டாக இருந்தால் இதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாமா? நிச்சயமாக கண்டுபிடிச்சிடலாம். ஒன்றும் இல்லை, கடந்த வாரம் ஒரு காவல்துறை அதிகாரி திடீர்னு என் வண்டியை வந்து மறிக்கிறாங்க. நான் இந்த மாதிரி அங்கேயே போட்டுட்டு வண்டியை ஓட்டிட்டு நான் போகிறேன், அவசரமாக ஒரு திருமணம் நடத்துறதுக்கு நான் போயிட்டு இருக்கிறேன். ரோட்டில் வந்து வேகமாக வந்து மடக்கிறாங்க. மடக்கின உடனே என்ன அப்படியே நடு ரோட்டில் நிற்க வச்சு என்னை வந்து நீங்கள் என்ன இப்படி ஓட்டுறீங்க வண்டின்னு கேட்டாங்க முதல்ல. இப்போ உங்கள் பிரச்சனை என்னங்கன்னு கேட்டேன் நான். அப்புறம் என்ன சொல்கிறாங்க, என் மகளுக்கு வந்து அட்மிஷன் வேணுன்றாங்க. ஏங்க உன் மகளுக்கு அட்மிஷன் வேணும் நடு ரோட்டில் நிற்க வச்சு கேள்வி கேட்கறது, அட்மிஷன் வேணும் பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, இந்த அங்கேயே போட்டு ஓட்டு போகிறேன் என்ன நினைப்பாங்க பார்க்குறவங்க, என்னமோ நான் ஏதோ தவறு செய்த மாதிரி இவங்க வந்து மடக்கின மாதிரி நினைப்பாங்க. நடந்த விஷயம் இதுதான். நாங்கள் 2 பேர் பேசுனது யாருக்கா தெரியுமா? ஒரு காவல்துறை, நீ காவல்துறை டிராஃபிக்கில் இருக்கிற, எவ்வளோ டிராஃபிக் எவ்வளோ மெயின்டெனன்ஸ் பண்ண வேண்டிய இடத்துல அங்கே நின்றுக்கிட்டு எனக்கு அட்மிஷன் ஒன்று கேட்குற இடமா இது? இது நடந்த அனுபவமா? போன வாரம் நடந்த அனுபவம். நேற்று ஒரு இதில் பார்க்குறேன், அங்கே டிராஃபிக்கில் மோதிட்டு நிற்கிறாங்க. ஈக்காட்டு தாங்கல் பக்கத்தில் போயிட்டு இருக்கிறேன் நேற்று. அந்த இடத்துல போகும்போது ஒரு 2 போலீஸ்காரர் நின்று கதை பேசிட்டு நிற்கிறாங்க. டிராஃபிக் காவல்துறையினர் 2 பேரும் கதை பேசிட்டு நிற்கிறாங்க. இங்கே டிராஃபிக் ஜாம் ஆகி நிற்கிது.
இல்லை, டீச்சர் மேலே காமிக்கிற அனுதாபம் ஏன் போலீஸ் மேலே உங்களுக்கு வரமாட்டேங்குது? இந்த வெயில் அடிக்கிற வெயிலில்.
உனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை அது செய்யுமா? வெயிலில் இருந்தால் பரவாயில்லையம்மா. வெயில் நான் நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கும் புரியும். நான் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். காவல்துறையினர் பாவம், டிராஃபிக் காவல்துறைகள் வெயிலில் நிற்கிறாங்களா வருத்தப்பட்டிருக்கிறேன். ஆனால் நடந்த சம்பவம் எத்தனை மணிக்கு தெரியுமா? 5:30 மணிக்குமா, பிட்வீன் 5:30 to 6. அப்போ நான் வெயில் அடிக்குதா?
இல்லை, இது சரின்னு அந்த அப்படி சொல்ல வரல, அந்த ஆர்குமெண்ட்குள்ளே போகலை, அப்படியும் இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்ல வரல.
இல்லை, நான் என்ன சொல்ல வரேன், இன்றைக்கி வந்து புதுசாக ஒரு இது போட்டிருக்கிறாங்க, அட்வொகேட் இது வச்சு ஸ்டிக்கர்ஸ் ரிமூவ் பண்ணணும்.
ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ண சொல்லியிருக்காங்க.
இந்த மாதிரி
நீங்கள் உங்கள் வண்டியில் கூட ஏதாவது பெருசாக ஸ்டிக்கர் வச்சுருப்பீங்க, நான் பார்த்துருக்கேன். ரிமூவ் பண்ணிட்டீங்களா?
என் வண்டியில் ஸ்டிக்கர் இருக்குது பார்த்தீங்களா நீங்கள்?
நீங்கள் இது மாதிரி வரும்போதெல்லாம் பார்த்துருக்கேன். இப்போ
இல்லை, ஸ்டிக்கர் இருந்து பார்த்தீங்களா? என்னுடைய கேள்வி கரெக்டாக நீங்கள் பதில் சொல்லணும். ஸ்டிக்கர் இருந்து பார்த்தீங்களா?
ஆமாம், ஏதோ ஒட்டிருப்பீங்களா முன்னாடி சம்திங், அந்த ஸ்டிக்கர் இன் the sense உங்கள் போர்டு, டெசிக்னேஷன் போர்டு வச்சுருக்கீங்களே.
ஸ்டிக்கரை பார்த்தீங்களா? மா, என்னுடைய டெசிக்னேஷன் போர்டு அங்கே இருக்கும்.
ஓகே,
ஏன்னா நான் பிஷப்புன்னு சொல்லி என்னுடைய காரில் நான் போட்டிருந்தேன். ஆனால் இப்போ எடுத்துட்டேன் நான்.
அதை எடுக்கணுமா இப்போ?
அரசாங்கத்துக்கு நான் கீழ்ப்படிஞ்சாகணும். நான் சொல்லலாம், எனக்கு உரிமை இருக்குது, நான் போடுறேன் அப்படின்னு நான் சொல்லலாம். எடுத்துட்டேன் நான். ஏன் அப்படின்னு அவங்க சொல்கிற கேள்வி என்னன்னா, சிலர் ஏமாத்துறாங்க, அட்வொகேட்டுன்னு சொல்லிட்டு டாக்டர்னு சொல்லி ஏமாத்துறாங்க, அதனால தான் நாங்கள் வந்து நடவடிக்கை எடுக்க முடியலன்னு சொல்லி காவல்துறையே இதை சொல்கிறாங்க. நான் அதே காவல்துறையை திரும்ப நான் கேட்குறேன், இப்போ ஸ்டிக்கர்னால தான் உனக்கு பிரச்சனை வந்துடுச்சா, வேற எதுவும் பிரச்சனை இல்லையோ? நான் திரும்ப திரும்ப கேள்வி கேட்குறேங்க. காவல்துறைக்கு தெரியாமல் எந்த ஒரு காரியம் நடக்கிறது நிச்சயமாக இவங்க ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்கன்னா எல்லாம் கரெக்டாக நடக்கும். இதுக்கு யார் முதல்ல காவல்துறை அதிகாரிகள், அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு ஸ்ட்ரிக்டாக அவங்க இது பண்ணணும், அதான் முக்கியம்.
காவல்துறையை இவ்வளோ நீங்கள் இதுவாக சொல்கிறீங்க. அண்ணாமலை அவர்கள் வந்து ஏதாவது சேஞ்சஸ் இருக்கு நம்புறீங்களா?
அண்ணாமலை வந்தாருன்னா அவர் காவல்துறை எப்படி சரிப்பட்டுன்னு அவருக்கு தெரியும். ஏன்னா அவர் காவல்துறையில் இருந்தவர். சொன்னால் நீங்களே சொன்னீங்க பார்த்தீங்களா, அவர் வந்து தோலை உரிச்சிருன்னு சொன்னார்னு. ஏன் சொன்னார்? அந்த அளவுக்கு நல்ல நல்ல நிர்வாகம் பண்ணலாம்.
இல்லை, ஆமாம் சொல்லியிருந்தார், அப்பப்போ போலீஸ் வெளியே வரதுக்கு சொன்னார்.
ஆமாம், நிர்வாகம் பண்ணலாம், பண்ண மாட்டுறாங்க.
ம்
அதனால் அவர் சொல்றார். அதனால தான் திரும்ப நான் சொல்கிறேன், பிஜேபி ஆட்சி தமிழ்நாட்டில் வந்து விட்டால் அருமையான தம்பி அண்ணாமலை தான் முதலமைச்சராக இருப்பார். தம்பி அண்ணாமலை முதலமைச்சராக இருக்கும்போது காவல்துறை அவர் கையில் இருக்கும். அப்போ சட்டப்படி எப்படி எப்படி நடவடிக்கை எடுக்கணும் அந்த மாதிரி நடவடிக்கை எடுப்பார் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்துருக்கிறீங்க. தேர்தலுக்கு பிறகு நம்மளுடைய ஸ்டூடியோக்கு வந்து நேர்காணலுக்கும் வந்து அதில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய ஷேர் பண்ணியிருக்கீங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.